ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 196வது நாமாவளியாக ஓம் கட்கினே நமாஹ. முருகப்பெருமான கத்தியை வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கட்கஹா அப்படின்னா கத்தி, வாள், காண்டாமிருகத்துடைய கொம்பு இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு பதம். இப்படி கருணையால் வடிவம் எடுத்த முருகப்பெருமான் பல ரூபம் எடுக்கிறார். எப்படி நமக்கு பால கணபதி, தருண கணபதி, 16 கணபதி இருக்காலோ அது மாதிரி முருகப்பெருமான்லேயும் 16 விதமான ரூபங்கள் இருக்குது. அதனால்தான் தாயுமானார் பாடும் பொழுது 5 முகம் தோன்றாமல் 6 முகம் காட்ட வந்த செஞ்சரண சேவடியை சிந்தை வைப்பது என்னாலோ அப்படின்னு கேட்பார். அப்படி குமார பரமேஸ்வரனாக வரார். அப்படி அவருடைய ரூபங்கள் ஒன்றொன்றும் ஒரு விதமான சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் கொடுக்கக்கூடிய ரூபங்கள். அப்போ அவருடைய அந்த தத்துவங்களெல்லாம் நாம் சிந்திக்கும் பொழுது தான் அதுக்கான பலன் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய பல நாமத்தில் குமாரசுவாமினே அவருக்கு ஒரு நாமம். குமாரன் அப்படின்னா மலப்பிணியை அழிப்பவன் அர்த்தம். மாறன்னா மன்மதன். அந்த மன்மதனை விட பெரும் அழகு வாய்ந்தவன் குமாரன். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய திருவுருவம் கங்கை கொண்ட சோழபுரம் நம்ம ராஜராஜ சோழனுடைய பையன் கட்டின அந்த ஆலயத்தில் விக்கிரகமாக இருக்குது. பஞ்சலோக விக்கிரகமாக அழகாக ஒரு முகமும் 4 கரங்கள் உடையவராக அழகாக இருக்கார். அவர் கரங்களில் பார்த்தோம்னா சக்தி, வாள், கோழிக்கொடி, கேடயம் இதெல்லாம் வச்சுன்னு இருக்கார். நம்ம அந்த தணிகை புராணத்தில் கூட அந்த முருகனுடைய ரூபத்தை வர்ணிக்கும் பொழுது வைத்த சுடர்வேல் வாள் இரண்டும் வலப்பால் இடப்பால் வாரணப்புல் பைந்த மணித்தோன் ஓரிரண்டும் பயில அலர்ந்த நாற்கரமும் முத்த முருவர் குரமாது விளங்க முன்வந்தடுத்து மலக்கொத்து விழிய கடைகணிக்கும் குமாரன் உருவம் குயிற்று நரும் அப்படின்னு அகத்தியர் அருள் பெருபடலத்தில் வர்ணிக்கிறார். அப்படி முருகனுடைய அந்த கரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆயுதங்களும் ஒரு தத்துவத்தை உணர்த்தக்கூடியது. அப்பேற்பட்ட தத்துவ பொருளாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் இந்த கையில் கத்தியை வைத்து கொண்டிருக்கார். அந்த கத்தியினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா கீழே பெருத்து மேலே போக போக குறுகி இருக்கும். அது மாதிரி ஞானமாகப்பட்டது எப்படி இருக்கணும்னா திருவாசகத்தினால தான் அழகாக வர்ணிக்கும். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்னு. அப்படி அந்த கத்தியினுடைய நுனிப்பகுதி அவ்வளோ கூர்மையாக இருக்கும். அப்படி கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வேன்னா வர்ணிப்பார். அப்படி ஒரு செயலை சிந்திக்கிறதுக்கு அவ்வளோ கூர்மையான திறன் வேண்டும். அப்படி அந்த ஞானத்தை அடைவதற்காகத்தான் அவர் கத்தியோடு இருக்கார். அவர் பாச வினைகளை தான் அறுப்பார். இருவினையும் மும்மலமுமற இரவியோடு பிறவியற அப்படின்னு அந்த நம்மளுடைய வினை விலங்க அறுக்கிறதற்காக கத்தியை வச்சுட்டுருக்காராம். அப்படி இந்த நாமாவளி கத்தியை வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் கட்கினே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.